சரி. ஆ ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது யோக சாதனை செய்யும் போது ஏற்படும் உடல் மாற்றத்தையும் மனமாற்றத்தையும் வாழ்க்கை அனுபவத்தையும் பற்றி எழுதினால் இது நிச்சயம் மனிதருக்கு மனிதர் வேறுபடும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான மனமாற்றம், உடல் மாற்றம், அனுபவம் இதெல்லாம் ஏற்படும். ஆக அப்படின்னு சொல்றார். ஒவ்வொருத்தருக்கும் அனுபவம் வேறு மாதிரி தெரியும். அவரவர்கள் உடலுக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு வகையான அனுபவம் கிடைக்கும். ஆஹ் வெவ்வேறு வகையான மனமாற்றம் கிடைக்கும்.
ஆமா.
ஆஹ் இப்படியெல்லாம் சொல்றார். இது ரொம்ப முக்கியமானது. அப்ப இப்படித்தான் எனக்கு வர வேண்டும், அப்படித்தான் என்னை மாதிரி தான் அவருக்கு வர வேண்டும், அவரை போல்தான் எனக்கும் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இல்லை.
ஆமாய்யா.
அவரவர்களுக்கு தனித்தனி அனுபவம், தனித்தனி மாற்றங்கள், தனித்தனி உணர்வுகள், தனித்தனி முடிவுகள். உங்க முடிவு மாதிரி எனக்கு இருக்கக்கூடாது, என்ற முடிவு மாதிரி உங்களுக்கு இருக்க முடியாது. அது இயற்கையில எல்லாத்துக்கும் வெவ்வேறு மாதிரி முடிவுகள். ஆனா முடிவு ஒண்ணுதான். அந்த முடிவு, அதாவது தொடக்கமும் முடிவும் ஒண்ணுதான். தொடக்கமும் முடிவும் ஒண்ணுதான். இடையில ஏற்படுகிற அனுபவங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அனுபவங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்குமே தவிர ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் முடிவு ஒண்ணுதான். ஆற்றுக்கு போறான், ஆற்றுக்கு போறதுக்கு அவரவர்களுக்கு அவரவர்களுக்கான ஒரு விருப்பமான வழி. ம். எந்த வழியில போனாலும் ஆற்றுக்கு போய் சேர்றீங்க. என்னது?
ஆமாய்யா.
சரி. சத்குரு தியாகராஜர் அப்படின்னு ஒரு ஒரு இசை இசை அரசர் திருவையாற்றில், தமிழ்நாட்டில் திருவையாற்றில் பாட்டு பாடுறவர் அவரு வாழ்ந்து வந்தார்.
ம்.
அவருடைய பெருமைகளை கேள்விப்பட்ட அப்ப தஞ்சை அரசர் மகாராஜா அவரை அழைத்து சன்மானங்கள் அளிக்க விரும்பி சொல்லி அனுப்பினார். இதை கேள்விப்பட்டு தியாக பிரம்மம் இயற்றிய கீர்த்தனம்தான் நிதி சால சுகமா என்ற பாடல். இந்த மாதிரி எண்ணம் நம்மள எத்தனை பேருக்கு வரும்? அரசர் கூப்பிடுறாரு, உங்களுக்கு நல்ல பொருளெல்லாம் தர்றேன் அப்படின்னு. அந்த இசை அரசர் வந்து எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் வரல அப்படின்ட்டாரு. எனக்கு
தேவையில்லை, வரல அப்படின்னு.
வரல அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு வரும்? அஹ் அந்த அனுபவம் தான். அதாவது ப- இ- இதைத்தான் யோகத்தின் பிரதிபலிப்பு மனிதருக்கு மனிதர் மாறும் என்று எழுதுகிறேன். இது பற்றி யாரும் ஒரு அட்டவணை தயாரிக்க முடியாது.
ஆ, சரித்திரகால சரித்திரத்தை மறுபடியும் கொஞ்சம் தொடர்கிறேன். சரபோஜி மன்னர் அப்படின்னா அவர் ஒரு தஞ்சை ஆண்ட பழைய மன்னர். ஆ, அவர் மகாராஜா மாறுவேடத்தில் அந்த சத்குரு இந்த இசை ஞானியை போய் பார்க்க போறார். இசையரசர் அந்த காலத்துல ஆ, போய் பார்க்கும் ஒரு நிலை ஏற்பட்டது. இதே மாதிரி அக்பர் காலத்தில் நடந்திருக்கிறது. தான்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இசையரசர், அந்த அவர் அவை அமைச்சரவையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய புலவர், இசை அரசர், இசை ஞானி. இதே மாதிரி அக்- அக்காலத்தில் நடந்திருக்கிறது. அதாவது தான்சேனின் குருவான ஹரிதாஸ், தான்சேன் மிகப்பெரிய அறிஞர், புலவர், எப்படி வேணா சொல்லலாம். ஹரிதாஸ் சுவாமிகள் அக்பர் மாறுவேடத்தில் சென்று காண வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசர்களே போய் ஞானிகளை போய் நேரில் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த அனுபவம் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அக்பர். அப்போ இப்ப யோகிகள் ஞானிகள் வெவ்வேறு வெவ்வேறு கொ- வெவ்வேறு வெவ்வேறு வகையான தன்மை உடையவங்க. அவங்கள போய் அரசர் போய் சந்திச்சிருக்கிறாங்க. இங்க வந்து சரபோஜி மன்னர் போய் அந்த ஞானியை போய் பார்த்திருக்காரு. அக்பரு அவ- அவரு அவர் அம- அமைச்சர் இருக்கிற ஹரிதாஸ் அப்படிங்கிற தான்சேனின் குருவான ஹரிதாஸ் மிகப்பெரிய யோகி ஞானி, அவரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க எளிமையில் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பணம், காசு, பதவி இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறது தான். மனிதன் பழைய தீய சமஸ்காரங்களினால், தீய பழக்கங்களினால் யோகத்திற்கு தடை ஏற்படும். ஆஹ், தீய பழக்கத்தினால் தடை ஏற்படும். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம் அல்லது ஞான விசாரணையில் அவைகளை வெல்லலாம். ஆஹ், தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு அவற்றிற்கு எதிராக நல்ல பழக்கங்களை உண்டாக்குவது ஒரே மருந்து என்று விவேகானந்தர் சொல்கிறார். இப்ப தீய பழக்கத்தை நீங்க விடணும்னு நல்ல பழக்கத்தை பின்பற்ற வேண்டும் தான். தீய பழக்கத்தை விட்டு அது எது தீய பழக்கம்? எது உங்களுக்கு ஒத்து வரலையோ அதுதான்.
தீய பழக்கம்.
ஆ, அதை விட்டு போட்டு அதைத்தான் தின்னுக்கிட்டே தான் இருப்பேன். பாருங்க, எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் பாருங்க. என்ன பண்றது பண்ணிட்டே தான் இருப்பேன், ஆனா ஆரோக்கியம் மட்டும் கிடைக்கணும். ஒரு கடுகளவு கூட கிடைக்காது. என்னது, நான் பண்றது பண்ணிட்டே தான் இருப்பேன். இது இதுதான் விபச்சாரிகள் சொல்லுவது. இதைத்தான்
விபச்சாரம்.
விபச்சாரிகள் சொல்லுவது, ஊதாரிகள் சொல்லுவது, கேவலமானவங்கள் சொல்லுவது. நான் பண்றதை பண்ணிட்டே தான் இருப்பேன், எனக்கு ஆரோக்கியம் மட்டும் வரணும் அப்படிம்பாங்க. இது எவ்வளோ ஒரு அருவருப்பான செய்தி. இதுதான் வெள்ளைக்காரன் விபச்சாரிகள். ஐ- ஐரோப்பிய நாடுகளில் போகிற அத்தனை பேர் சுகவாசிகள். நாங்கள் நாக்குக்கு வேலை கொடுத்துட்டு தான் இருப்போம், ஒழுக்கமே இருக்காது எங்களுக்கு. மனம் போன பகுதி தான் இருப்போம், மனம் போன மனம் போன தான் இருப்போம். மனம் எப்படியெல்லாம் போகுது அப்படியெல்லாம் உடம்பு போகிறது. மனம் எப்படி போகுது அப்படி உடம்பை பயன்படுத்துறது. உடம்பு வேறு, மனம் வேறு. உடல் வேறு, மனம் வேறு. அதுக்கு யாருக்கும் அந்த உடல் மனம் என்ன விரும்புகிறதோ அது உடம்புக்கு பயன்படுத்துறது. என்னது?
ம- மனம் என்ன விரும்புதோ உடம்பு ஏற்றுக்கும்.
உடம்பை பயன்படுத்துவது.
ம். உடம்பு அந்த உடம்பு பயன்படுத்தி அதுக்கு அது அ- அனுகூலம் ஆகுதுங்க.
உடம்பு அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, மனம் பண்ற தப்புக்கு பனிஷ்மெண்ட் என்ன? மனம் பண்ணுடைய முடிவுக்கெல்லாம் அந்த தண்டனை யாருக்கு வருதுன்னு உடம்புக்கு வருது. அப்புறம் இது என்னது போய் அர்த்தமற்றது இது? அப்ப அதான் மனம் போன போக்கில் போகாதே. அப்ப இவன் வெள்ளைக்கார விபச்சாரி, விபச்சாரிகள் அப்படித்தான் இருப்பாங்க. விபச்சாரிகள், கூத்தாடிகள், இன்றைய இருக்கிற அரசியல்வாதிகள், அஹ், கூத்தாடிகள் தான் நாட்டை குட்டிச்சோறாக்கிட்டு இருக்கிறான். கூத்தாடிகள் தான் நாட்டுக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு கூத்தாடி வந்தவன், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறவன், உழைப்பு இல்லாதவன், ஆஹ் போலி வேஷத்தை பெ- இன்னைக்கு கூத்தாடிகளுக்கு தான் கோடிக்கணக்கில் இப்ப உலகத்திலேயே கூத்தாடி அதிகமாக சம்பாதிக்கிறேன். ஒரு ஒரு கூத்தாடணும்னா அவனுக்கு நூறு கோடி வருது. ஒரு தொழிற்சாலை கட்டி பணம் நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும். ஒரு தொழிற்சாலை கட்டி நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். ஆனா ஒரு கூத்தாடி என்னது
ம். அவங்க ஒரு வருஷத்துல சம்பாதிக்கிறாங்க.
ஒரு வருஷத்துலயே ஒரு படத்துல சம்பாரிச்சிடறான். என்னது?
அந்த ஒரு படத்துல.
அப்ப என்ன அது? ஏ- அ- அப்ப சினிமா அரசாங்கம் சினிமாவே எடுத்துட்டு போலாமே அரசாங்கம்.
திரும்பியும் எடுக்கலாம்.
ம் இப்ப தெரியுதுங்க. அதனால நாடு சுடுகாடா மாறிடுது. தமிழ்நாடு மானங்கெட்ட நாடா மாறிவிடுது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? வெள்ளைக்காரனுடைய தவறான கல்வி முறை. வெள்ளைக்காரனுடைய
தவறான கல்விகள்.
இந்தியாவிலேயே சினிமாவை நினைச்சு சினிமாவை நம்பி நாசமா போறது திமுக காலத்துல இருந்து, திக திமுக நீதி கட்சி காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் விபச்சாரிகளை நண்பர் ஒரே நாடு, விபச்சாரிகளை நம்பி நாசமா போற நாடு தமிழ்நாடு தான். விபச்சாரிகள் நம்பி
நாசமா போறது இந்தியா ஐயா.
தமிழ்நாடு தான். இந்- இந்தியாவிலே முதல், இந்தியாவிலேயே
முதல்
ம், முதல் மாநிலம், மானகட்ட மாநிலம். சரியா? ம் சரி. எங்க மனிதன் பழைய செய் ஆமா மனிதன் அதாவது ஆ, விவேகானந்தர் ராஜயோக பக்கம் நூத்தி எண்பத்தி ஒண்ணாம் பக்கத்தில் கூறுகிறார்.
தீய பழக்கம்.
ராஜயோகம்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல ராஜயோகம் யாரால் எழுது யா ராஜயோகம் யார் எழுதுறன்னு கேட்டீங்கன்னா பதஞ்சலி யோகி எழுதுனது தான். அது சமக்கத்தில் இருக்குது, சமஸ்கிருதத்துல. அது ஆங்கிலத்துல படிக்கிறாரு, அது எல்லாத்துக்கும் மொழிபெயர்த்திருக்காரு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த புத்தகத்துல என்ன சொல்றாருன்னு பார்த்தா, ஸ்ரீமத் பாகவத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் பாகவத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுவது எல்லோருக்கும் ஆறுதல் அளிப்பதாக அமைகிறது. அதில் என்ன சொல்றான்? ஆறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதாவது பாடல். சரி, இருக்கட்டும். அந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனா முயற்சி போதாமல் யோகத்திலிருந்து மனதை நழுவு விட்டவன் யோக சித்தி அடையவிட்டால் அவன் என்ன கதை அடைவான் என்று கேட்கிறான் அர்ஜுனா. சரியா? கேட்கிறான்.
ஆமா.
அதற்கு அதற்கு அவன் அர்ஜுனன் கேட்கிறான், இந்த அரை குறைவா முயற்சி பண்ணி நாங்கள் தோத்துட்டா அது விட்டுட்டா என்ன ஆகும்? அவன் அதுக்கு சொல்றாரு. அதற்கு பதிலாக அதற்கு பதிலாக கிருஷ்ணன் என்ன சொல்லுகிறார்? அந்த பாடலை சொல்றாரு. அஹ் அந்த அஹ், ராஜயோகத்தில் அந்த பக்கத்தில் அந்த புத்தகத்தில் நாற்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை இருக்கிற அந்த பாடலில் அர்ஜுனா இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது. அப்பனே நல்லதை செய்தவன் எவனும் துர்கதி அடைய மாட்டான் என்று கூறி யோகத்திலிருந்து அஹ், நழுவியவன் மறுபிறவி எடுத்து அவன் முற்பிறவிகளில் அடைந்த அதே யோகத்தில் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லப்படுவான். கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சியினால் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக அஹ், ந- அதாவது என்ன என்ன பரகதி அடைகிறான் என்று கூறுகிறான். யோகத்தின் பிரதிபலிப்பு மனிதனுக்கு மனிதன் மாறும் என்பது இங்கே வெளிப்படை. சில பேர் செஞ்சிட்டு இருப்பாங்க, சில பேர் விட்டுட்டு போயிட்டாங்க விட்டுட்டு போயிட்டாங்க, பாதியில செஞ்சிருப்பான், விட்டுட்டு போயிருப்பான். அப்படி இருந்தா அவன் தொடர் தொடர் முயற்சியால் வந்தாக வேண்டும். அவன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவன் தப்பு பண்ண தண்டனை அனுபவிச்சே தீரணும். நல்லது பண்ணா நல்லது, கெட்டது பண்ணா கெட்டது. அதனாலதான் அதனாலதான் இந்த உடம்பிலே நாம் செய்து முடிச்சிட வேணும். நல்லா இந்த உடம்பிலே செய்து முடிச்சுக்கிட்டு அந்த நூ- நூறாண்டு வாழ்ந்து தானாகவே உயிர் பிரிகிற வரைக்கும் உடம்பை சுத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன ராஜீவ்காந்தி?
சரிங்க ஐயா.
இல்லைன்னா பாதியில் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். போச்சுன்னா பஞ்சர் சாவுதான். அப்படி என்ன தப்பு? அது அதற்கு நேரம் சாவுதான். என்னது? ரெண்டுதான்
அதுன்னு பகவத் பகவத்கீதையும் அதுதான் சொல்லுது.
ரெண்டுதான் மவனே. நீ சுத்தப்படுத்தலைன்னா போய் செத்து போயிருப்ப பாருங்க. சிம்பிளா முடிச்சிருது. அப்புறம் சுத்தப்படுத்தினா நீ நூறு ஆண்டு வாழலாம். இது தின்னுட்டே இருந்தீங்கன்னா போய் சாவுடாங்குது. என்னது?
ம்.
தின்னுட்டே இருந்தா சாவு வந்துடும்.
நிறைய பேர் இப்படித்தான் எங்கிட்ட இருந்து தப்பிச்சு போன பிறகு சாவு செத்து போயிட்டானுங்க. எங்கிட்ட இருந்து ஒழுங்கா வராதவன் பூரா இந்த கதி தான். அவ்வளவுதான். யார்ட்டையும் மனம் விட்டு பேச முடியாது. இது பேசுறதுக்கு ஆள் கிடையாது. என்னது?
பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
எங்க போவீங்க? மீறி மீறி போன சாமியார்ட்ட போவீங்க. அவன் தின்னுட்டு பே குசு விட்டுட்டு இருக்கிறான், அவன்கிட்ட தான் போவீங்க. அப்புறம் மணியாற்ற கோயிலுக்கு போவீங்க. அப்புறம் மீண்டும் மீண்டும் எங்க போகுது? பன்னிக்குட்டி மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு. ஆக இயற்கையை புரிந்து கொண்டு அதன் தேவைகளை புரிந்து கொண்டு இயற்கைப்படி வாழ்ந்துட்டே இருந்தீங்கன்னா, இந்த புத்தகத்தையும் படிச்சுக்கிட்டோன்னா அதன்படி வாழ்ந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இயற்கை உங்களை எப்படி கூட்டிட்டு போகணும். குறைஞ்சபட்சம் நீங்க எவ்வளவு காலம் ஆரோக்கியம் இருக்க விரும்புறீங்களோ அது வரைக்கும் நீங்க பயிற்சி பண்ணணும். ம். ஆரோக்கியம் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கே முடிச்சிடலாம். அது கட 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 பத்தே நாள் ஆளை கொண்டு போடும். பத்தே நாள்ல சர்ன்னு ஏறி போடுவாங்க, சீக்கிரம் கொண்டு போடும். ம். பரிணாம சித்தாந்தத்தின்படி நம் நாட்டு ஞானிகளுக்கு புதியது. பரிணாம சித்தாந்தம் என்பது நமது நாட்டு நமது நாட்டு ஞானிகளுக்கு புதியது அல்ல. சரிங்களா? அஹ் திருவாசக பாடல் ஒன்று கூறுகிறது, புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்விருக்கமாகி பறவையோடு எல்லா பிறவியும் பிறந்து இழைத்தேன் என்று கூறுகிறது. கடந்த பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் இருந்திருக்கிறோம் என்று பல்வேறு பிறவைகளில் நாம் அறிவு, அதாவது பல கோடி ஆண்டா நம்ம வாழ்ந்துட்டு வந்திருக்கிறோம். அப்ப அந்த ஓர் அறிவு, ரெண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு.
ஆமா.
பசித்தாகத்தை கட்டுப்படுத்தினால் அது ஏழாம் அறிவு. ஆற்றலை அஹ், வெளியிருந்து எடுத்துக்கிறோம். அந்த நைட்ரஜன் துகள்களை நைட்ரஜன் துகள்களை புரோட்டீன், ரத்தத்துல புரோட்டீன் புரோட்டீன் இந்த காட்டு மிராண்டி. அது என்ன உணவு சாப்பிட்டாலும் இவன் என்ன சொல்றான் பாருங்க, வாய் வழியாக எந்த உணவு உள்ள போனாலும் அது அழுகி புழுத்து நாசமாக போய்விடும். அதுதான் அறிவியல். என்ன தண்ணீரை தவிர எது போட்டாலும் அழுகி போய் டீகம்போசிங். தன் அதாவது உணவுப் பொருளை நீ- உணவுப் பொருளை நீங்க பூமிக்குள்ள போட்டு பூ- பூமிக்குள்ள போட்டாவோ ஒரு டப்பால போட்டாவோ எதுல போட்டாலும் அழுகித்தானே போகும்.
ஆமாய்யா.
அப்ப இதுல இதுல இது இதே தான் என் உடம்புலயும் நடக்குது.
ம்.
ஏன் தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறானுங்க எல்லாருமே? ஒரு காய்கறி வாங்கி வச்சீங்கன்னா அழுகி போகுது, ஒரு பழம் வாங்கி வச்சாலும் அழுகி போகுது, மூட்டை கட்டி உள்ள விட்டோம்னா அழுகி போகுது. ஒரு பைக்கில் பிளாஸ்டிக் காயத்துல போட்டு வச்சு பாருங்க, அழுகி நாறி போயிடும். அழுகி
மாறி போயிடும்.
அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு உடம்பு எல்லா இயற்கை எல்லா பொருளையும் அழிக்க வல்லதுன்னு அர்த்தம். என்னது?
அழிக்க வல்லது.
ஆஹ் அதை சொல்லையா. இந்த முண்டங்கள், எந்த முண்டங்கள்? மருத்துவ முண்டங்களும் இயற்கை முண்டங்களும் சோத்தை பத்தி பேசுற சோத்து முண்டங்களும் என்ன சொல்லணும்? எல்லாமே அழுகக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லணும். என்னது?
எல்லா பொருளும் அழுகக்கூடியது.
அதை விட்டு போட்டு அது புடலங்காய் பண்ணுது, பூசணிக்காய் பண்ணுது, ரத்தத்துக்கு பண்ணுது, நரம்புக்கு பண்ணுது, என்ன பொய் சொல்லியிருக்கானு காட்டு போறான். விபச்ச விபச்சாரிகள் இந்த பொய் சொல்லுவானுங்க. பாரு எங்க உங்க உங்க ஆ, உங்க- ஆ, உங்களோட மூஞ்சி தெரியல, இன்னும் கொஞ்சம் லேசா ஏத்துங்க.
அதுதான்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் மேலே ஏத்துங்க. ராஜீவ் காந்தி கொஞ்சம் அது எங்கேயோ போயிடுச்சு. ம்.
ஆ ஆ தேவை.
இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க. ஆ, அதே மாதிரி வெங்கடாச்சலம் அப்படித்தான். ம், சரி, வெங்கடாச்சலம் கொஞ்சம் ஏத்துங்க. சரி சரி சரி. ம், வெங்கடாச்சலத்தை கொஞ்சம் ஏத்துங்க. ரைட். ஆ, இன்று ஆறறிவு வரை இந்த ஓரறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு வரை வளர்ந்திருக்கிறது என்று நிச்சயம் தெரிகிறது. இதுதான் நமக்கு புரியுது. ஓ, அப்புறம் சிங்கிள் செல் பாக்டீரியா இதை சொல்லணும் எவனும் சொல்ல மாட்டான். நீ ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து வந்த ஏங்க, ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய அறிவு அந்த உயிரினம் படிப்படியாக மேலே வந்திருக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு யார் வளர்த்திருக்காங்க? ஏன் இதெல்லாம் இயற்கை தான் வளர்த்தது. பல கோடி ஆண்டு நாம இப்ப வளர்ந்துட்டோம், உடனே மாறிக்குது நம்ம உடம்பு. பாருங்க, பல கோடி ஆண்டாக மாறாம இருந்ததை நாம் சில மாதங்களில் இயற்கை ஆற்றலில் வாழுகின்ற மாதிரி மாத்திக்கிறோம். எப்படி? பல கோடி ஆண்டாக இது பாருங்க, எவ்வளோ சுருக்கமான ஆற்றல் பாருங்க.
ம்.
பல கோடி ஆண்டாக மாறாக இருந்தது. ஒரு மரம், ஒரு மரம்னு வச்சுக்கங்க, இதுல எப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு மரம் இருக்கு, மரத்துண்டு இருக்குது, அது அப்படியே தான் கிடக்குது. பல கோடி ஆண்டா மாறி மரமா மாறிடுது. ஆனா அறிவை பயன்படுத்தி சுத்தியல் எடுத்து உளி எடுத்து அழகா சிற்பமா மாத்தலாம் இல்லையா?
ஆமா.
பல கோடி மா- ஆண்டாக மரம் அப்படியே தான் இருக்குது. நீ நினைச்சீங்கன்னா ஒரு கிளையை வெட்டி ஒரு கட்டையை எடுத்து அழகா செதுக்கி சிற்பம் மாத்தலாம். ஒரே ரெண்டு மணி நேரத்துல, ஒரு மணி நேரத்துல, மூணு மணி நேரத்துல. இதுதான் இதுதான் அந்த அறிவுன்னு பேரு. அறிவுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. அறிவு பின்னால கிடைக்கக்கூடியதை முன்னாலேயே பெற்றுக்கொள்ளும். அந்த அறிவு, அந்த நுட்பம், அந்த திறமைதான் பின்னால் வரக்கூடிய நன்மைகளை முன்னாலே பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும். அந்த அளவுக்கு
முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணோம்னா பின்னால் கிடைப்பது முன்னாலே கிடைக்கும். இதுதான் அறிவு, இதான் முயற்சி. அப்ப ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி வேணும்? ஆரோக்கியங்கிறது எங்கேயும் விற்கப்படுதில்லை பாருங்க. ஆரோக்கியம் எங்கேயாவது விற்கப்படுதா? எவனாச்சும் சிந்திக்கிறான்னு போய் உலகத்துல எந்த நாயாவது எந்த விபச்சாரியாவது சிந்திக்கிறான்னு பாருங்க. ஆரோக்கியம் எங்கேயும் விற்கிறாங்களா? அப்புறம் ஏன்னா போடுறீங்க? எல்லாமே எல்லாம் பொய்யுங்க, எல்லாம் பொய். இப்ப நோபல் பரிசு பெற்றிருக்காங்க பாருங்க அஞ்சு பேத்துக்கு, அவனாலையும் ஒரு மனுஷனும் பிடுங்க முடியாது, எவனையும் குணமாக்க முடியாது. அவன் எ- இன்னும் எலிகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு, ஏன்டா எலிகளிலிருந்து மாறி எத்தனை கோடி ஆண்டாச்சு, நாம இன்னும் எலிகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். போன வருஷம் புழுவை பத்தி ஆராய்ச்சி பண்ணானுங்க, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. ஏங்க, இயற்கை என்பது அடிப்படையே வேறு. நீ சொல்றதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நீ சோத்த தேனு போட்டு குசு விட்டுட்டு இருக்கிற உனக்கு எப்படா நோய் நல்லா இருக்க மாட்டேன்? இவன் வேற ஆராய்ச்சி பண்ண, எலி ஆராய்ச்சி பண்றது, அப்படி ஜப்பானுக்காருக்கு ஒரு பரிசு குடு மவனை, எத்தனை பேர்த்த கொடுங்கட நீ. இன்னும் ஐநூறு ஆண்டுக்கு நீ நோபல் பரிசு பெற்றாலும் ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு குழந்தைக்கு இருக்கிற சளியை அவனால் நல்லது பண்ண முடியாது. ஒரு குழந்தைக்கு பிடிச்ச சளியை
ஆ சரி செய்ய முடியாது.
ஆஹ் அதுதான் இயற்கை. அதை விட்டு போட்டு நோபல் பரிசு கொடுத்துட்டே இருக்கடா நீ மவனை கூறுங்கடா, பார்த்துட்டு தான் இருக்க. எனக்கு கடுப்பாது உனக்கு, என்னடா அவன் நோபல் பரிசு கொடுத்து நாசமா போயிடுறான், எவனாலே முடியாது டே. ம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் ஓசினேர் ஓஸ்மி ஜப்பான் டாக்டர் பதினாறு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தால் புற்றுநோய் சரியாகும்னு கண்டுபிடிச்சு. அதுதான் உருப்படியான ஒரு கண்டுபிடிப்பு. உருப்படியான அது. அந்த ஆள் வந்து ஆஹ், அதே வந்து ஒரு சிறு பகுதியை எடுத்து, ஒரு திசு எடுத்து, ஏதோ உயிரினத்தை எடுத்து, மைட்டோகாண்ட்ரியா, அதுக்கு பேர் மைட்டோகாண்ட்ரியா, அடிப்படை மைட்டோகாண்ட்ரியா, மைட்டோகாண்ட்ரியா அந்த புரோட்டோசால்வா அப்படிலாம் சொல்லுவாங்க. சைட்டோசால்வ், சைட்டோசால் அதெல்லாம் வந்து அடிப்படை ஒரு உயிரினம். அந்த சிறு கண்ணுக்கு தெரியாது, அது எப்படி தன்னை மாற்றிக் கொள்கிறது, அது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறது எப்படி மருத்துவராக மாறுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதைத்தான் நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் போடுறான். நான் அப்ப நான் போறப்ப வ- வைத்தியம் வந்து அவன் கண்டுபிடிச்சதான் கரெக்டு. நல்ல வேலை அதையாவது கண்டுபிடிச்சாங்க, இல்லாட்டா அதையும் நாசம் பண்ணியிருப்பாங்க. அப்ப ஏன் இருநூத்தி இப்ப இவனுக்கு இப்ப கண்டுபிடிக்கிறானுங்களே, இருநூத்தி பதினாறுல கண்டுபிடிச்சு இன்னைக்கு ஏறத்தாழ ஒன்பது ஆண்டு பத்து ஆண்டு ஆக போகுது. சரி, அதை ஏன்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணல உலகம் பூரா? அதான் அது உலகத்தில் இருக்கிற எல்லா பிரதமரும், அஹ் உலகத்தில் இருக்கிற எல்லா பாட ஆசிரியரும், உலகத்தில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகமும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல கண்டுபிடிச்ச அஹ், வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து பதினாறு மணி நேரம் கழித்து சாப்பிட்டால் போதும், அப்படி நோய் நல்லாகன்னு சொன்னானே, அது ஏன் எல்லா கல்லூரியும் சொல்லித் தரல? ஏன் எல்லா பாடத்துலையும் வைக்கல?
மெடிக்கலுக்கு ஏன் குடுக்கல ஐயா அது?
ஏன் ஏன் அதே கண்டுபிடிச்ச ஜப்பான்லயே கிடையாது. இதுக்கு அவர்தான் கல்விமான், அவர் தான் சிறந்தவர். ஐயா, பரிசு வாங்குற வரைக்கும் கல்விமான் ஆக ஓகங்கிறீங்க. அந்த கல்வி, அவர் ஒரு கல்விமான், அவன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த கல்விமான் சொன்னதை, இந்த ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சதை அந்த ஜப்பான் அரசாங்கமே நடைமுறைப்படுத்திருக்கணுமே இல்லையா? ஏ- ஏங்க, இது இவங்க அடிப்படையே முரணா இருக்குது. எந்த நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சாலும் அந்த நாட்டுக்கா, ஆனா ப- ப- பரிசு மட்டும் கொடுப்பானுங்க. பிரதமர் பரிசு கொடுப்பாரு அவர், ஆஹா நீங்கள் கண்டுபிடிச்சது எங்க நாட்டுக்கு பெருமை, இந்த நாட்டுக்கு சிறுமை மாயிரு ஒரு அளவுக்கும் தகுதி. இப்ப நாம என்ன பண்றோம்? அத அதவே பாயிண்டா பிடிக்கிறேன். ஏன்டா ஒரு அலோபதிக்காரன் கண்டுபிடிச்சதுவே நடைமுறைப்படுத்த முடியாத விடு, உனக்கு என்ன நோக்கம் அது? அவன் கண்டுபிடிச்சு சொல்லிட்டான், நோபல் பரிசு வாங்கியாச்சு. நோபல் பரிசு வாங்கிட்டாவே அஹ், கிட்டத்தட்ட எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்புறம் என்ன உனக்கு உ- அதுல என்ன உனக்கு என்ன தடை? உனக்கு விருப்பப்பட்ட பாடம் வைக்கிறான், நீ வச்சு கட்டாயம் வச்சுட்டு போவ. இந்த கட்டாயம் அனைவரும் எம்பிபிஎஸ் படிக்கிறவன், எம்டி படிக்கிறவன், இயற்கை மருத்துவம் படிக்கிறவன், நேச்சுரோபதி படிக்கிறவன், ஆயுர்வேதம் படிக்கிறவன், அக்குபஞ்சர் படிக்கிறவனுக்கு இந்த பாடத்திட்டத்தை கட்டாயம் வைக்க வேண்டியது தானே? கண்டுபிடிப்பு தானே?
உண்மைங்க.
ஆஹ் அவருக்கு மருந்து மாத்திரையே இல்லைங்கிறாரு. அப்புறம் என்ன, எல்லா மருந்து மாத்திரையும் கிடையாது, ஆப்ரேஷனும் கிடையாது, ஒண்ணு வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறாங்கிறாரு. வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டு எதோ தின்றாங்கிறாரு. அது இதைத்தான் பாருங்க. இதைத்தான் பார்த்தீங்கன்னா அரபு நாட்டுக்காரன் என்ன பண்ணுவான்னா, காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பான், ஏதோ ஒன்று சாப்பிடுவான், அப்புறம் விட்டுருவான். அப்படியே ராத்திரி சாயங்காலம் அதே கரெக்டாக ஆறு மணி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலு மணி நேரம். எத்தனை மணி நேரம்?
பதினாறு மணி நேரம்.
பதினாலு மணி நேரம் அல்லது பதினஞ்சு மணி நேரம் எப்படியே இருக்கட்டும். அப்போ ஒரு நாளுக்கு மேல போயிடும். அந்த பதினாலு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்போ அந்த புற்றுநோய் வந்து குணமாகி குணமாகி வருகிறது. இதுதான் அடிப்படை. ஆனா அவங்க வந்து கடவுள் பெயரால் செய்யறாங்களே தவிர அறிவின் பெயரால செய்யறதுனால மாட்டிக்கிறானுங்க. அவங்க தொடர்ந்து அவங்க வந்து அப்படி தொடர்ந்து நீங்க அப்படி சுத்தப்படுத்திட்டே வந்தீங்கன்னா நீங்க பதினஞ்சு மணி நேரம், அப்ப நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணிட்டோம். அதே தான் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை சாப்பிட சொல்றோம். அப்ப புற்றுநோய் குணமாகுது. புற்று உலகத்திலே கொடிய நோய் புற்றுநோய் தான்.
ஆமாய்யா.
ஆமா, அதுவே நல்லாகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனால் இப்போ ஒண்ணு, நீங்க ஒரு ஒரு ஆளுக்கு புற்றுநோய் வந்துச்சுன்னா, எனக்கே புற்றுநோய் வந்துச்சுன்னா கவலைப்பட தேவையில்லை. பேசாம பாண்டு பண்ண நாம ஒரு நான் ஒண்ணு சாப்பிட்டேன் தெரியுமா, அந்த மாவு சத்து சாப்பிட்டேன், அவ்வளவுதான். மாவு சத்து தொடர்ந்து சாப்பிட்டங்காட்டி அது புற்றுநோயா மாறிடுது. எங்க அப்பாவுக்கு ச கடுமையான சர்க்கரை நோய், எங்க அம்மாவுக்கு கடுமையான புற்றுநோய் வந்தது, செத்து போனாங்க. எல்லாம் மாவு சத்தே திங்கிறவங்க தான். ஊட்டையை கழுவு தெரியல, ஊட்ட கழுவு தெரியுது, ஊட்ட கூட்ட தெரியுது. சாதாரண குடியிருக்கிற வீட்டை உள்ள எல்லாம் கூட்டுவாங்க. உள்ளெல்லாம் கூட்டிட்டு கடைசியில வாசப்படியில் வந்து வாசப்படிக்கு குப்பை வரும், மறுபடியும் வாசப்படி த- தட்டி விடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப உள்ளேயும் கூட்டிட்டு வெளியும் கூட்டுவாங்க. இப்ப நாம என்ன பண்றோம்? உள்ளிருந்து அஹ் வெளியிருந்து உள்ள போறோம். நம்ம பல்லு விளக்குறோமே இல்லையா, அதான் வெளியிருந்து உள்ள போறோம். தொண்டை வரைக்கும் அந்த வாசப்படி சுத்தம் பண்ணிட்டு உள்ள ஊட்டை சுத்தம், உள்ள இருக்கிற வீட்டை சுத்தம் செய்யாதனால உள்ள அழுகி கிடக்குது, பிணமாகி கிடக்குது. அந்த பிணத்தையும் மலத்தையும் எடுக்க தெரியல. ஒரு சாதாரண குடியிருக்கிற வீட்டை உள்ளேயும் வெளியும் சுத்தம் பண்ண தெரியுது. ஆனால் நம்ம சொந்த வீட்டை வெளியே மட்டும் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே உள்ள வந்து கக்கூசா போட்டு வச்சதுனால உங்களுக்கு நோய் வருது. இது ஆம்பளை பொம்பளை இப்ப எல்லாரும் அருவருப்பா இந்த எல்லாரும் கக்கூசு பயலுக்குன்னு சரியா போச்சே இல்லையா? எல்லாரும் கழிவறை முண்டாங்க.
ஆமாய்யா.
நீங்க பார்த்தீங்கன்னா கழிவறைன்னு சொல்லிட வேண்டியதுதான். நீங்க மட்டும்தான் உங்கள் கழிவறை நீங்கள் சுத்தம் செய்கிறீர்கள். பன்னிரெண்டு அடுக்குல கழிவறை இருக்குது. அடேங்க அப்ப கொடூரம். இந்த மானங்கட்ட இயற்கையானது நாம் ஒரு சின்ன தப்பு பண்ணா மொத்தத்தையும் கெடுத்து விட்டுருது. மெயின் சுவிட்ச் அதாவது எப்படின்னா ஒரு ஒவ்வொரு விளக்கம் அணைக்கிறது இல்ல, மெயின் சுவிட்சை பிடிங்கிட்டு அத்தனையும் போச்சு. என்னது
மெயின் சைடு பிடுங்கிட்டா எல்லாமே ஆஃப்.
அப்படித்தான் இயற்கை பண்ணுது. மாவனை நீ வாயில வயிற்றுல போட்டையா மொத்தம் மொத்தமா அவுட்ரா அப்படிங்குது. என்னது
மொத்தமாக ஒன்று ஆஃப் பண்ணின்னு வந்துடுது.
மொத்தமா புடிச்சிடுது. ஒரே அடு டபக் பீஸை புட்டுக்கணும், முடிஞ்சு எல்லாம் போச்சு. அச்சின் அதை சொல்லுவாங்க, ஆஹ் அச்சின் தேரு மரகர மகாதாவேன பொய்யே போயிடுச்சு. அச்சு முறிஞ்சு போச்சு, தேரும் முடிஞ்சு போச்சு, எல்லாம் உள்ள வந்து முழுகி போச்சு, கடல்ல முழுகிடுச்சு, ஆத்துல முழுகிடுது. இது அச்சின் தேரும் அரகரா மகாதேவன் ஒ- பொய்யே போச்சும்பாங்க அந்த காலத்துல. கூட சாஞ்சு நிறைய பேர் சாவாங்க, கதை ஆத்துல முழுகிடுது, கீழே முழுகுறது, தரையில் வந்து உடஞ்சி போச்சும்பாங்க. அச்சின் தேரும் அரகரா மகாதேவன் பொய்யே போச்சும்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்ப அடியோட போச்சும்பாங்க. இப்படித்தான் பாரு, மழை வந்து அடிச்சதுன்னா இமயமலை காண போகுது. மழை வந்து அடிச்சதுன்னா வயநாடு கேரளா அடிச்சு நொறுக்குது. அப்புறம் கடல் பூந்து அட்டிக்குது, அப்படியே தூக்கி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போயே போயிடுது. ஒரு வினாடி கூட தாமதிக்கிறது இல்லை. அப்ப இதிலிருந்து புரிஞ்சுக்கோ, இதுல இருந்து நான் புரிய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா,
அஞ்சு மணி ஆகுது.
ஆ முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். ம் சரிங்க, முடிச்சுக்கலாம். ஆஹ் அறிவு இங்க பாருங்க இந்த இடத்துல ஆஹ் இப்போது ஆறறிவு என்று வளர்ந்து இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அறிவு பலம் பெருகி வரும் பொழுது அஹ் நம் உடல் பலம் குறைந்து வருவது வெளிப்படை. அத அறிவு பலம் வளர்கின்றது, உடல் பலம் தானா குறைஞ்சது. என்னது?
ஆமாய்யா.
இதை யாரும் புரிஞ்சுக்கல. இவன் உடல் பலம் உடல் பலம் உடல் பலம் செய்யறான். அல்ல இல்ல, அறிவு பலம் தான் முக்கியம். உடல் பலத்தை காட்டிலும் அறிவு பலம் மேலானது. நான் அறிவை வைத்துக் கொண்டு உடம்பை காப்பாத்திரலாம், ஆனா உடம்பை வைத்துக் கொண்டு அறிவை காப்பாற்ற முடியாது. நல்லா புரிஞ்சுக்க. இதுல நூத்துக்கு நூறு பேர் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றானுங்க? உடலுக்கு பயிற்சி கொடு, உடலுக்கு பயிற்சி கொடு, உடலுக்கு பயிற்சி கொடு, மயிருக்கு பயிற்சி பண்றீங்க, அது சாவ வேண்டியதுதான். இங்க அறிவை கொண்டு புரிந்து கொண்டு உடம்பை சுத்தம் செய்து விட்டால் ஆரோக்கியம் கிடைத்திருது. அப்ப ஆஹ், உடல் பலத்தை காட்டிலும் அறிவு பலம் மேலானது ஒருத்தரும் சொல்றது இல்லை. சரி, உடல் பலம் குறைந்து வருவது இயற்கையில பாருங்க. இயற்கை இப்ப அதுதான் அந்த ஓரறிவு. அந்த முதல் பாடத்தை எடுத்து படிச்சு ஏழு வகையான கட்டம் இருக்குது பாருங்க. ஏழு வகையான கட்டம் அப்ப இருக்கு.
ஆமா.
முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டத்துல இந்த இனப்பெருக்க வேகம் பயங்கரமா இருக்கும். அறிவு பலம் வளர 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 உடல் பலம் குறைந்து விடும். மிருக பலம் சொல்ற வரும் மாப்பா மாட்டுக்கு அஞ்சறிவு, ஆனா பயங்கரமான உடல் பலம். மனிதனுக்கு ஆறு அறிவு. மாட்டுக்கு மனுஷனுக்கு ஆறு அறிவு தான் வித்தியாசம். உடல் பலம் நம்ம மாட்டினுடைய பலம் நமக்கு கிடையாது. மாட்டினுடைய பலம்
நம்மளுக்கு கிடையாது.
அப்ப மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அறிவு பலம் வளர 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 உடல் பலம் தானாகவே குறையும் என்பது இயற்கையின் சட்டம். என்னது?
இயற்கையினுடைய தத்துவம்.
இவனே ஆஹ் இயற்கையின் தத்துவம். இவன் என்ன பண்றான்? நான் மாடு மாறி இழுப்பேன்னு மூட்டை தூக்கி காட்டுறது கருமா. மாடு மாறி என இழுப்பேன்னு காட்டுறது, மாடு மாறி தூக்குவேன்னு காட்டுறது, இதெல்லாம் என்னடா அறிவு கட்ட இது விபச்சாரிகள் பண்ற வேலை. மாடு மாடு செய்யற வேலையை மாங்க மாங்கன்னு உடைக்கிறது. என்னது?
மாடு செய்யற மாதிரி நாமளும் உழைக்கலான்றது செஞ்சு காமிக்கிறது.
ஆஹ் சொல்றாங்களே, மாடு மாதிரி உழைச்சி ஓடு மாதிரி தேஞ்சு. கிராமத்துல சொல்லுவாங்க, மாடு மாதிரி உழைச்சி ஓடு மாதிரி தேஞ்சு போகணும். யாரு மாடு மாதிரி உழைக்க சொன்னாங்க? அறிவுக்கு வேலை கொடுன்னா இல்லையா? அறிவுள்ளவன் பலவான், அறிவுள்ளவன் பலவான் பாங்க. அறிவுள்ளவன், அதை தான் வள்ளுவர் சொல்லுவார், அறிவுடையார் எல்லாம் உடையார்னார். அறிவுடையார் எல்லாம் உடையார்.
எல்லாம்.
அறிவு இல்லாதவர் என்னுடையரேனும் இலர். அறிவு இல்லைன்னா அவன் என்ன இருந்தா தான் என்னங்கிறார். நீ என்ன பண்ற? நல்ல காகித பணத்தை சேர்த்து வச்சுக்கிற, மாடு மாதிரி போய் உடைக்கிறது. சம்பந்தமே விபச்சாரிகள் மேல தான். ம். அது ஏ, தமிழ்நாடு அதுக்கு எடுத்துக்காட்டு. விபச்சாரி நம்பி நாசமா போற நாடு தமிழ்நாடு. ஆ, சரி. இதே போல இனப்பெருக்க வேகம் பாருங்க. அது நான் என்னத்த சொல்லி, ஒரு கன்றுக்குட்டி பிறந்தவுடன் ஓட ஓட முடியும். மனித குழந்தையின் நிலை நமக்கு தெரியும். இதே போல இனப்பெருக்க வேகம் குறைந்து வந்திருப்பதும் நமக்கு புரிகிறது. தகுந்த சூழ்நிலையில் ஒரு பாக்டீரியா சில மணித்துளிகளில் லட்சக்கணக்கில் பெருகி பெருகும். மனிதன் அவ்வாறு பெருக முடியாது. ஒரு பாக்டீரியா தனிந்த தகுந்த சூழலில் லட்சக்கணக்கில் பெருக முடியும். மனிதன் அப்படி பெருக முடியுமா? முடியாது.
சரி, மேற்படி நேர்கோடுகளை நீட்டி பார்த்தால் திருவள்ளுவர் சொன்னபடி யமனை வெல்லும் உடல் நம்மிடம் உள்ளது. இதோட நிறுத்த போறேன் என்பதும், தகுந்தபடி இயற்கையை புரிந்து கொண்டு அதன்படி வாழும் வாழ்க்கை மட்டுமே நமக்கு தேவை என்பதும் நமக்கு தெரிய வரும். இது காலத்தின் கட்டாயம். மீண்டும் சந்திக்கலாம். சரியா?
நன்றி.